அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்கேபியின் புனித Ramazan வினா விடை போட்டி நிகழ்ச்சி.
N K B MEDIA வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு புனித ரமலானின் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி. நீங்களும் இணைந்து கொள்ளலாம், பரிசில்களை வெல்லலாம். இரண்டாவது நோன்பிற்கான கேள்விகள் இதோ.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை போதிக்க நபி தோழர்களோடு ஒன்று கூடிய இடம் எது? இரண்டாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் யாருடைய காலடியோசையை கேட்டார்கள்?
உங்களது விடைகளுடன் பெயர், ஊர் மற்றும் தொலைபேசி இலக்கம் என்பன டைப் செய்து பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது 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 எட்டு எட்டு ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். இப்போட்டியின் நிபந்தனை காலை பதினொரு மணி தொடக்கம் நண்பகல் மூன்று மணி வரை உங்களது விடைகளை அனுப்பி வைக்க முடியும். உங்களது கனவுகளை நாங்கள் நனவாக்குகின்றோம். N K B Studies and Media College.